இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இதை கேட்கிற அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் நம்மளை அன்பாய் வைத்திருக்கிறபடியினால் இந்த ஏழு மாதத்தை கடக்க செய்துட்டு விட்டார். நம்ம இப்போ கடைசி நொடியில் நின்று கொண்டிருக்கிறோம், அடுத்த மாதத்தை காண்பதற்காக. அடுத்த மாதம் எப்படி இருக்கும், ஏதா இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்கல்ல? கர்த்தர் நன்மையானதையே செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாளில் இந்த வேளையில் கூட பார்க்கும் பொழுது ஒரு வார்த்தையை நம்ம வாசித்து நம்ம தியானித்து ஜெபம் பண்ணுவோம். அடுத்த மாதத்தில் நம்ம நிற்கப்படும் பொழுது கர்த்தர் இதை காட்டிலும் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். அப்படி என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவன் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளோ அழகான வசனம் இல்லை? கர்த்தருக்கு பயந்து தமது கிருபைக்காக காத்திருக்கிறவர்கள், தமது கிருபைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு அவர் பிரியமாக இருக்கிறாராம். எவ்வளோ பாருங்க. ஆமாம் இல்லை, உண்மைதானே? நம்ம அனுதினமும் அவருடைய கிருபையின்படியாக நம்ம உயிர் பெற்று கொண்டிருக்கிறோம். இந்த ஏழு மாதங்களாக நம்மளை கடக்க செய்கிறார் இல்லை, ஏழு மாதங்களாக நம்மளை போஷிச்சார் இல்லை, ஏழு மாதங்களாக நம்மளை பாதுகாத்தார் இல்லை. அதனால் அவருக்கு நம்ம பயந்து கொண்டிருக்கணும். பயப்படுவதுனா எப்படி? அவர் நம்ம இந்த பாவத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்து பரிசுத்தமுள்ள தேவனுக்கு பயந்து அவருடைய கிருபைக்காக நம்ம காத்திருக்கிறத நம்ம பயந்திருக்கப்படும் பொழுது நம்ம மேலே அவர் பிரியமாக வைக்கிறார். என் மகனே, என் மகளே, நீங்கள் நான் பயப்பட தேவையில்லை, நான் உனக்கு அனுதினமும் கிருபை அளித்து நான் என்ன பண்ணுவேன், உன்னை நான் இன்னுமா நேசிப்பேன்னு சொல்லி நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் நம்மளை வைத்ததுனால நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய கிருபை ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்ததுனால் உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, உம்முடைய கிருபைக்கு நாங்கள் காத்திருக்கிற எங்கள் மேலே நீங்கள் பிரியமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட இந்த ஏழாவது மாதத்தின் கடைசி நாளில் நாங்கள் நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு எல்லா பயங்களும் எல்லா திகில்களும் மாற்றி போட்டு எங்களோடு கூட இந்த ஏழு மாதங்களை நடத்தி வந்தீங்களே, வரப்போகிற மாதம் எப்படி இருக்குமோ ஏதோ இருக்குமோ, என் கர்த்தர் நீங்கள் அற்புதங்களை செய்து அதிசயங்களை காண செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் நடத்தினது போல வர மாதத்தில் என் கர்த்தர் கூடவே இருந்து நடத்த கிருபை செய்ய போகிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.